Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? வனிதாவால சொல்ல முடியல, அழைய அடக்க முடியல. கூடத்துல ஒரு ஓரத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம். எல்லாருமா உட்கார்ந்து வனிதாவோட கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. வனிதா இதுக்கப்புறமும் அங்க உட்கார முடியல. பொறுமையை எழுந்து போய் படுக்கை அறைக்குள்ள போய் தலக்காணியில முகத்தை வச்சுட்டு அழ ஆரம்பிச்சுட்டா. வனிதா இப்படி எழுந்து போனதை பார்த்து அவங்க அம்மா பின்னாடியே வந்தாங்க. மக அழறத பார்த்த உடனே அந்த அறையோட கதவை தாப்பால் போட்டாங்க. மக கிட்ட வந்தாங்க. தலையை வருடி கொடுத்து, வனிதா ஏண்டாம்மா அழுற அப்படின்னு கேட்டாங்க. உடனே வனிதா அம்மா மேல அப்படியே சாஞ்சுக்கிட்டா. அவங்களோட மார்பை இறுக அணைச்சுக்கிட்டா. அம்மா அம்மா, நான் +2ல 90% அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப தாத்தா பாட்டி பெரியப்பா எல்லாரும் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பேசுறாங்க. ஐயோ, எனக்கு படிக்கணும்னு ஆசைம்மா, நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு தொடர்ந்து அழுதா. வனிதாவோட ஆசையை அவங்க அம்மாவால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அழாதம்மா அழாத, அம்மா இருக்கிறேல்ல, நான் பேசுறேன், அப்பா கிட்ட பேசுறேம்மா, உனக்கு படிக்கணும் அவ்வளவுதானே, அம்மா படிக்க வைக்கிறம்மா அப்படின்னு சொன்னாங்க. வனிதாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தன்னோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அம்மாவோட முகத்தை பார்த்தா. அம்மா திரும்பவும் சொன்னாங்க, ஆமாண்டா அப்பா கிட்ட பேசலாம், நீ தைரியமா இரு அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் அம்மாவோட கழுத்தை பிடிச்சிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிட்டா. இப்போ வருத்தத்தால அழல, சந்தோஷத்தால, அம்மா எப்படியும் தன்னை படிக்க வைப்பாங்கன்ற நம்பிக்கையோட. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நமக்கு இப்படி வேதனையான சூழ்நிலைகள் வரும்போது நம்மள யாரு இப்படி புரிஞ்சுக்கிட்டு தேற்றுவாங்கன்னு கவலையோட இருக்கிறோம். தேற்றுறதுக்கு ஒருவரும் இல்லாம இருக்கிற சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில அநேக நேரம் வருது. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ஏசாயா 66:13, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். ஆமாங்க, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து. தேற்றுறதுன்னா ஆறுதலா இருக்கிறது. ஆமாங்க, அவர் நமக்கு ஆறுதலா இருக்க அவர் காத்து இருக்கிறாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அவர்கிட்ட போய் நம்ம வேதனையை பகிர்ந்துக்கலாம். நிச்சயமா அவர் உதவி செய்வார். God bless you all.